இன்றைய காணொளி இளம் வாலிப பசங்களுக்கு மிகவும் விருப்பமான காணொளியாக அமைகிறது. அந்த வகையிலே பெண்கள் உங்கள் மீது காதல்வயப்பட்டால் எப்படி நடந்து கொள்வார்கள் தெரியுமா என்ற தலைப்பின் கீழ் அதற்கான ஒவ்வொரு அவர்களுடைய ஒவ்வொரு செயற்பாடுகளை மிகவும் வரிசையாக அனுபவித்து உணர்ந்து பலர் அனுபவத்தின் மூலம் சொன்னது தொகுப்பாக இது வருகிறது. இதன் மூலம் நீங்கள் நீங்கள் விரும்பும் பெண் உங்களை காதலிக்கிறார்களா என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். ஸோ முதலாவது, இன்றைய காலகட்டத்தில் ஆண் பெண் நண்பர்களாக நீண்ட கால நீண்ட நாட்கள் இருக்க முடிவதில்லை. அவ்வாறு நண்பர்களாக பழகும்போது அவர்களுக்குள்ளே ஒரு விதமான உணர்வுகள் வெளிவந்து விடுகின்றன. ஆனால் ஆண்கள் அவற்றை வெளிப்படையாக தெரிவித்து விடுகின்றனர். ஆனால் பெண்கள் சொல்ல மாட்டார்கள். ஆகவே அவர்களது மனதில் உங்களுக்கு உங்களை பிடித்திருக்கிறது என்பதை ஈஸியாக கண்டறிய சில அறிகுறிகள் இருக்கின்றன. அந்த அறிகுறிகளை வைத்து பெண்கள் உங்களை பிடித்திருக்கிறதா பிடிக்கவில்லையா என்பதை கண்டறியலாம். அது என்னவென்று என்னவென்று இந்த காணொளியில் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த காணொலியை மிகவும் அவதானமாக இறுதி வரை கேட்டு நீங்கள் பயனடைந்து நீங்கள் விரும்பும் பெண் உங்களை பிடித்திருக்கிறதா என்பதை அறிந்து கொள்ளுங்கள். ஆண்களே, பெண்கள் உங்கள் மீது காதல்வயப்பட்டால் எப்படி நடந்து வருவார்கள் தெரியுமா? பெண்கள் உங்கள் கண்களை அதிகம் பார்த்து பேசினால் அவர்கள் உங்கள் மீது அதிக ஆர்வத்துடன் உள்ளனர் என்பதை அறியலாம். அதிலும் தொடர்ந்து பார்த்து கொண்டே இருந்தால் கண்டிப்பாக உங்களை பிடித்திருப்பது பிடித்திருக்கிறது என்று அர்த்தம். பெண்கள் பெண்களுக்கு உங்களை பிடித்தால் அவர்களே உங்களை அடிக்கடி தொடுவார்கள். உதாரணமாக அடிப்பது, அடிக்கடி தொட்டு பேசுவது, கை குலுக்குவது, கைகளை பிடித்து நடப்பது போன்றவற்றை செய்வார்கள். ஆம், உண்மைதான். ஏனெனில் அவர்கள் உங்கள் மீது விருப்பம் இருந்தால்தான் அவர்கள் உங்களை தொட ஆரம்பிக்கிறார்கள். பின்னர் நீங்கள் தொட்டாலும் எதுவும் சொல்லாமல் முகத்தை சுளிக்காமல் தள்ளிவிடாமல் இருந்தால் நீங்கள் அதிர்ஷ்டசாலிதான். அப்புறம் என்ன? உங்கள் மீது விருப்பம் இருந்தால் பெண்கள் அதிக நேரம் உங்களுடன் பேசுவார்கள். மேலும் எவ்வளவுதான் நண்பர்களுடன் கூடி பேசிக்கொண்டிருந்தாலும் அவர்கள் உங்களுடன் பேசுவார்கள் அல்லது மெசேஜ் செய்வார்கள். முக்கியமாக எந்த நேரத்திலும் உங்களுக்கு போன் செய்து பேசுவார்கள். உன் உங்களை நேசிக்கிற பெண் நேருக்கு நேர் பார்க்க மாட்டாள், கடைக்கண்ணால் நோக்குவாள். நீங்கள் பாராத சமயம் பார்த்து மகிழ்வாள். உங்கள் மீது அக்கறையற்றவர் போல் பாசாங்கு செய்வாள். அவசியமில்லாத நிலையிலும் அளவுக்கு மீறி இழுத்தி போத்துக் கொள்வாள். நீங்கள் ஏதாவது கேட்டு வைத்தால் புன்முறுவலுடன் தனை கொடிவாள். பொருளற்ற வார்த்தைகளை உதிர்ப்பார். ஆனால் உங்கள் அருகாமையை விரும்புவாள். மணிக்கணக்கில் மௌனமாக அமர்ந்திருப்பாள். இந்த அறிகுறிகளை வைத்து பெண்களுக்கு உங்களை பிடித்திருக்கிறதா பிடிக்கவில்லையா என்பதை கண்டறியலாம். அது என்னவென்று படித்து உங்கள் மனதில் இருக்கும் பெண்ணுக்கு உங்களை பிடித்திருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நிச்சயமாகவே அது காதல் தான். மேலும் உங்கள் பேச்சை அவர்கள் ரசிக்கிறார்கள் என்று அர்த்தம். உங்களிடம் பேசும்போது பெண்கள் தங்கள் முடிகளை கைகளால் உருட்டி கொண்டிருப்பதை நீங்கள் கண்டால் நிச்சயம் அவர்களுக்கு உங்கள் மீது ஒரு கண் உள்ளதென்பதை அறியலாம். இது சிறிய சிஸ்டம் தான். நீங்கள் வேறொரு பெண்ணிடம் பேசுவதை பார்த்து கோபப்பட்டால் அது கூட உங்களுக்கு இருக்கும் ஒரு வகையான காதல் தான். ஆனால் இதை அவர்களிடம் கேட்டால் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். ஏனெனில் உண்மையில் அவர்கள் வேறு யாருக்கும் உங்களை விட்டு கொடுக்க விரும்பவில்லை. இந்த நேரத்தில் அவர்களது காதல் வெளிப்படுகிறது.
எங்கேனும் அவர்களுடன் வெளியே தனியாக போக திட்டம் போட்டு அவர்களிடம் கேட்டு அவர்களுக்கு வேலை இருப்பது உங்களுக்கு தெரிந்தும் அவர்கள் உங்களுடன் வருவதற்கு ஒப்புக்கொண்டால் அந்த நேரத்தில் நீங்கள் அத்திட்டத்தை முறியடிக்காமல் செல்லுங்கள். ஏனெனில் அவர்கள் உங்களுடன் வெளியே வந்து உங்கள் காதலை சொல்லும் வாய்ப்புகள் உண்டு. இந்த சந்தர்ப்பத்தை வேஸ்ட் செய்ய வேண்டாம். இது இப்போது நீங்கள் காதலியுங்கள். இதன் மூலம் உங்கள் காதலி உங்களை காதலிக்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். நன்றி வாலிப பசங்களே.